வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியக சட்டத்தை மீறி பணியகம் நான்காயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு வீட்டு பணிப்பெண்களை சுற்றுலா விசாவில் வெளிநாடுகளுக்கு அனுப்பியுள்ளமை கோப் குழுவில் வெளிக்கொணரப்பட்டுள்ளது. அதில் மூவாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு வீட்டு பணியாளர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைத்துள்ளதா என்பது தொடர்பான தகவல்கள் தூதரகத்தின் தகவல் கட்டமைப்பில் உள்ளடக்கப்படவில்லை எனவும் தெரியவந்துள்ளது.
ඒකේ
சமிந்த விஜயசேகரவே பதில் தலைவராக கையெழுத்திட்டுள்ளார். இந்த சட்டத்திலுள்ள விடயங்களுக்கு அப்பால் இவ்வாறு சுற்றறிக்கை தேவைப்பட்டது ஏன்?
චක්ලේඛයක් අවශ්‍ය වුණේ ඇයි?
රටේ ඇතිවෙච්ච ආර්ථික
நாட்டில் ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடியை தொடர்ந்து பலர் நாட்டை விட்டு வெளியேறினர். நாட்டிலிருந்து சிலரை விசிட் விசாவில் துபாய்க்கு அழைத்து செல்வது வியாபாரமாக நடந்தது. அவர்களில் பலர் வழி தவறி போகும் நிலைமை ஏற்பட்டது. அவர்கள் எதிர்ப்பிலும் ஈடுபட்டனர். இது ஒரு பாரிய பிரச்சனையாக மாறியது. அதை கட்டுப்படுத்த நாங்கள் பல முக்கிய விடயங்களை எடுத்தோம்.
පනත අභිබවලා මෙවැනි
நீங்கள் பதில் தலைவராக செயற்பட்ட காலத்திலேயே சட்டத்தை மீறி இதுபோன்ற ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டுள்ளீர்கள். உங்களுக்கு எங்கிருந்து அதிகாரம் கிடைத்தது? இது நீங்கள் அறிந்து வெளியிட்ட சுற்றறிக்கையா அல்லது பணியகத்தினூடாக உங்களுக்கு ஒதுக்கப்பட்டதொன்றா?
இதற்கு பணியகத்தின் அனுமதி இருந்ததா என்பது தொடர்பில் எனக்கு நினைவில் இல்லை. அதனை நான் ஆராய்ந்துதான் கூற வேண்டும்.
சட்டத்துக்கு முரணான இந்த விடயத்துக்கு அனுமதி வழங்கியது யார்? அந்த அதிகாரி யார்?
அதாவது இந்த சட்டத்தை மீறி ஒரு அரசாங்கமாக விசிட் விசா போன்ற முறைமைகளின் ஊடாக எந்த முறையான ஒப்பந்தமும் இல்லாமல் ஏதாவது ஒரு முகவர் நிறுவனத்துடன் ஏற்படுத்தும் ஒப்பந்தத்திற்கு ஆட்களை அனுப்பி இந்த நூறு டாலர் பெறப்பட்டுள்ளது. இந்த விடயம் மனித கடத்தலுக்கு அரசாங்கம் சார்ந்த ஒரு நிறுவனம் உதவி செய்வதற்கு சமமானதல்லவா?
பிரச்சனை என்னவென்றால் மோசடி வெளியே நடக்கின்றது. பின்னர் நீங்கள் அதனை செய்ய ஆரம்பிக்கிறீர்கள். விசிட் விசா ஊடாக அவர்களை அனுப்பியுள்ளீர்கள். இது ஒரு ராஜதந்திர பிரச்சினை. இவ்வாறு விசிட் விசாக்களில் வெளிநாடுகளுக்கு ஆட்களை அழைத்துச் செல்வது கடத்தல்காரர்களால் மேற்கொள்ளப்படும் ஒரு செயற்பாடாகும்.
අපි දකුණු කොරියාවට
நாங்கள் தென்கொரியாவுக்கு விசிட் விசாக்களின் ஊடாகவும் மக்களை அனுப்புகின்றோம். விசிட் விசா என்பது பொருட்டல்ல, எமக்கு தொழிலே முக்கியம், அத்துடன் ஒப்பந்தம் முக்கியமானது.
அப்படியாயின் பணம் மட்டுமே முக்கியம்.
Case file.
நான்காயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு வீட்டு பணிப்பெண்கள் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளதுடன் அவர்களில் மூவாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு பேருக்கு வேலை வழங்கப்பட்டதாக தூதரகத்தின் கணினி தகவல் கட்டமைப்பில் பதிவேற்றப்படவில்லை. அப்படியென்றால் வேலை கிடைத்ததா இல்லையா என்பது குறித்து எந்த தகவலும் இல்லை.
அப்படியல்ல, தொழிலாளர்களுடைய நாங்கள் எதிர்பார்ப்புகளை கொண்டுள்ளோம். மேலும் அது முப்பது நாட்களுக்கு செல்லுபடியாகும். அப்படியாயின் நாங்கள் தற்காலிகமாக அனுப்புகின்றோம். நாற்பத்தைந்து நாட்களுக்கு பிறகு அவர்களுக்கு பொறுப்பு கூறுவது யார்?
පසු ඒගොල්ලන්ට මොකද කරන්නේ?
ලංකාවට එවන්න ඕන ඒජන්සිය එම රටේ ඒජන්සිය ඔව්, එවලා තියෙනවා.
එහෙම කී දෙනෙක් එවලා තියෙනවද? කී දෙනෙක්?
எனக்கு அதனை இந்த நேரத்தில் தெரிவிக்க முடியாது. அனுப்ப தவறினால் அந்த நிறுவனம் நாற்பத்தைந்து நாட்களுக்குள் கருப்பு பட்டியலில் சேர்க்கப்படும்.
බ්ලැක් ලිස්ට් කරන්නේ සමාගම.
அந்த நிறுவனத்தை பிளாக்லிஸ்ட் செய்தால் அந்த தொழிலாளர்களுக்கு என்ன நடக்கும்?
ඒතර අරයාගේ ජීවිතේට මොකද වෙන්නේ? ඒකත් බ්ලැක් ලිස්ට් වෙනවනේ. ඒ මනුස්සයා නන්නත්තර වෙනවා.
அவர்களும் கருப்பு பட்டியலில் சேர்க்கப்படுவார்கள் அல்லவா?
ඒ මනුස්සයා නන්නත්තර වෙනවා.
அந்த மக்கள் சிக்கலில் தள்ளப்படுவார்கள் அல்லவா?
ගිවිසුමක් සහිතව නම් යන්නේ දවස් තිහකුත් දීලා තව පහළොවකුත් දෙන්න දෙයක්වත් නැහැ. ගිවිසුමක් සහිතව නම්. ඔබතුමාලා මේක ගැහුවේ හිතුමතේට.
දැන් එයා පැන්න කියන්නේ පැන්න කියලා එකක් නෑ නේ. එයා ගිහිල්ලා තියෙන්නේ ඔය වැඩේටනේ.
මේගොල්ලෝ පන්නලානේ ඒකයි.
Case file.
කියන්නේ මේ චක්‍රලේඛ සියල්ලම අවලංගු කරන්න ඕන. මොන හේතුවකටවත් මේක නියාමන ආයතනයක් නම් අදාළ ඒජන්සි මේක ඇතුලේ ඉන්න ඕනේ නෑ.
இந்த சுற்று நிருபங்கள் அனைத்தும் ரத்து செய்யப்பட வேண்டும். எந்த காரணத்துக்காகவும் ஒழுங்கமைக்கப்பட்ட நிறுவனங்களுக்குள் இந்த முகவர்கள் இருக்க வேண்டிய அவசியமில்லை.
ඒ නිසා පනත සංශෝධනය කරන්න අපි කෝප් කමිටුවට විදියට නිර්දේශයක් දෙනවා.
எனவே சட்டத்தை திருத்துங்கள். கோப் குழுவாக சட்டத்தில் மறுசீரமைப்பை செய்ய வேண்டும் என்று பரிந்துரைக்கின்றோம்.
පනත නැවත සලකා බලන්න ඕන. ඊළඟට ආයතනයේ තියෙන වගකීම් මුළුමනින්ම බැහැර හැරලා මිනිස් ජාවාරමකට ඉඩ සලසපු කතාවක් තමයි මේකෙන් වෙන්නේ.
நிறுவனம் தனது பொறுப்புகளை முற்றிலுமாக புறக்கணித்து மனித கடத்தலுக்கு அனுமதி அளித்துள்ளதாகவே தெரிய வருகின்றது.
ගියපු ජනතාවට වෙච්ච සමස්ත හානිය සම්බන්ධව ආයතනය තමන්ගේ වගකීම මුලට දීලා නිශ්චිත පරීක්ෂණයක් කරන්න ඕන.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏற்பட்ட பிரச்சினைகளுக்கு நிறுவனம் முன்னுரிமை அளித்து முழுமையாக விசாரணை நடத்த வேண்டும். எந்தவொரு அதிகாரமோ அல்லது உத்தரவோ இல்லாமல் இத்தகைய முடிவுகளை எடுத்த அதிகாரிகள் முறையான ஒழுக்காற்று விசாரணைக்குட்படுத்தப்பட வேண்டும் மற்றும் நிறுவன ஒழுக்கக்கோவைக்கு அமைய குறிப்பிடப்பட்டுள்ள தண்டனைகள் விதிக்கப்பட வேண்டும்.
මෙවැනි තීන්දුව තීරණ ගත්තු බලය රහිතව කිසිම ආකාරයේ පැවරුමක් රහිතව තීන්දුව තීරණ ගත්තු නිලධාරීන්ට නිසි විනය පරීක්ෂණයක් කරලා අනිවාර්යයෙන්ම ආයතන සමුදාය මේ ක්‍රියාවලියට අදාළව නිශ්චිත දඬුවම් පමුණවන්න ඕන.
தலைமை அதிகாரி என்ற வகையில் நான் செயலாளருக்கு இதை பரிந்துரைக்கின்றேன்.
මම මේක ප්‍රධාන ගණන් දීමේ නිලධාරී විදියට ලේකම්තුමියට නිර්දේශ කරනවා.
Case file.